மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம்15, மலைப்பாறை, ஆயத்து 50 முதல் 99 வரை. நிச்சயமாக என்னுடைய வேதனையும் நோவினை மிக்கதாகவே இருக்கும். இன்னும் இப்ராஹீமின் விருந்தினர்களை பற்றியும் அவர்களுக்கு அறிவிப்பீராக. அவர்கள் அவரிடம் வந்து உங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொன்னபோது அவர், நாம் உங்களை பற்றி பயப்படுகிறோம் என்று கூறினார். அதற்கு அவர்கள், பயப்படாதீர்கள், நாம் உமக்கு மிக்க ஞானமுள்ள ஒரு மகனை பற்றி நற்செய்தி கூறுகின்றோம் என்று கூறினார்கள். கூறினார், என்னை முதுமை வந்தடைந்திருக்கும் போதா எனக்கு நற்செய்தி கூறுகிறீர்கள்? எந்த அடிப்படையில் நீங்கள் நற்செய்தி கூறுகிறீர்கள்? உங்கள் நற்செய்தி எதை பற்றியது என கேட்டார். அதற்கவர்கள், மெய்யாகவே நாங்கள் உமக்கு நற்செய்தி கூறினோம். ஆகவே நீர் நிராசை கொண்டோரில் ஒருவராகி விடாதீர் என்று கூறினார்கள். வழிகெட்டவர்களைத் தவிர வேறு எவர் தம் இறைவனுடைய அருளை பற்றி நிராசை கொள்வார் என்று சொன்னார். தூதர்களே, உங்களுடைய காரியம் என்ன என்று கேட்டார். அதற்கவர், குற்றவாளிகளான ஒரு கூட்டத்தாரிடம் நாங்கள் அனுப்பப்பட்டுள்ளோம். லூத்தை பின்பற்றியோரைத் தவிர அவர்கள் அனைவரையும் நிச்சயமாக நாம் காப்பாற்றுவோம். ஆனால் அவருடைய மனைவியை தவிர நிச்சயமாக அவள் பின்தங்கியிருப்பாள் என்று நாம் நிர்ணயித்து விட்டோம் என்று கூறினார்கள். அத்தூதர்கள் லூத்துடைய சமூகத்தாரிடம் வந்தபோது, அறிமுகமில்லாத மக்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொன்னார். அல்ல, இவர்கள் எதை சந்தேகித்தார்களோ அதை நாம் உம்மிடம் கொண்டு வந்திருக்கின்றோம். உண்மையையே உம்மிடம் நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். நிச்சயமாக நாங்கள் உண்மையாளர்களாகவே இருக்கின்றோம். ஆகவே இரவில் ஒரு பகுதியில் உம்முடைய குடும்பத்தினருடன் சென்றுவிடும். அன்றியும் அவர்கள் பின்னே நீர் தொடர்ந்து செல்லும். உங்களில் எவரும் திரும்பியும் பார்க்க வேண்டாம். நீங்கள் ஏவப்படும் இடத்திற்கு சென்று விடுங்கள் என்று அவர்கள் கூறினார்கள். மேலும் இவர்கள் யாவரும் அதிகாலையிலேயே நிச்சயமாக வேறறுக்கப்பட்டு விடுவார்கள். அக்காரியத்தையும் நாம் முடிவாக அவருக்கு அறிவித்தோம்.
அந்நகரத்து மக்கள் மிக்க மகிழ்ச்சியுடன் வந்து சேர்ந்தார்கள். நிச்சயமாக இவர்கள் என்னுடைய விருந்தினர்கள். ஆகவே என்னை நீங்கள் அவமானப்படுத்தி விடாதீர்கள். அல்லாவுக்கு அஞ்சுங்கள், என்னை கேவலப்படுத்தி விடாதீர்கள் என்றும் கூறினார். அதற்கு அவர்கள், அகிலத்தாரையெல்லாம் விட்டும் நாங்கள் உம்மை தடுக்கவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கவர், இதோ என் புதல்வியர் இருக்கின்றார்கள். நீங்கள் செயல்பட்டே தீர வேண்டும் என்று கருதினால் உறுதி செய்து கொள்ளலாம் என்று கூறினார். உம் உயிர் மீது சத்தியமாக, நிச்சயமாக அவர்கள் தம் மதிமயக்கத்திலேயே தட்டழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பொழுது உதிக்கும் வேளையில் அவர்களை பேரிடி முழக்கம் பிடித்துக் கொண்டது. பின்பு அவர்களுடைய ஊரை மேல் கீழாக புரட்டிவிட்டோம். இன்னும் அவர்கள் மேல் சுடப்பட்ட களிமண்ணாலான கற்களை பொழியச் செய்தோம். நிச்சயமாக இதில் தீர்க்கமான சிந்தனையுடையோருக்கு தெளிவான சான்றுகள் உள்ளன. நிச்சயமாக அவ்வூர் போக்குவரத்தின் பாதையிலேயே இருக்கிறது. திடமாக நம்பிக்கையாளர்களுக்கு இதில் அத்தாட்சி இருக்கிறது. இன்னும் அடர்ந்த சோலைகளில் வசித்த சமூகத்தாரும் அக்கிரமக்காரர்களாக இருந்தனர். எனவே அவர்களிடம் நாம் பழி வாங்கினோம். இவ்விரு ஊர்களும் பகிரங்கமான வழியில்தான் இருக்கின்றன. மலைப்பாறை வாசிகளும் தூதர்களை பொய்யாக்கிக் கொண்டிருந்தனர். அவர்களுக்கு நாம் நம் அத்தாட்சிகளை கொடுத்தோம். அவர்கள் அவற்றை புறக்கணித்தவர்களாகவே இருந்தார்கள். அச்சமற்று பாதுகாப்பாக வாழலாம் என கருதி அவர்கள் மலைகளை குடைந்து வீடுகளை அமைத்துக் கொண்டார்கள். எனினும் அவர்களையும் அதிகாலையில் பேரிடி முழக்கம் பிடித்துக் கொண்டது. அப்போது அவர்கள் சம்பாதித்ததை எதுவுமே அவர்களுக்கு ஒரு பலனும் அளிக்கவில்லை. நாம் வானங்களையும் பூமியையும் இவை இரண்டிற்கும் இடையே உள்ளவற்றையும் உண்மையை கொண்டே அல்லாது படைக்கவில்லை. காலம் நிச்சயமாக வருவதாகவே உள்ளது. ஆதலால் நீர் கண்ணியமாக புறக்கணித்துவிடும். நிச்சயமாக உம்முடைய இறைவன் படைப்பவனாகவும் யாவற்றையும் அறிந்தவனாகவும் இருக்கின்றான்.
நிச்சயமாக நாம் உமக்கு சிந்தனைக்குரிய ஏழையும் மகத்தான குரானையும் வழங்கியிருக்கின்றோம். அவர்களிலிருந்து சில வகுப்பினரை இவ்வுலகில் எவற்றை கொண்டு சுகம் அனுபவிக்க நாம் செய்திருக்கின்றோமோ அவற்றின் பால் உமது கண்களை நீட்டாதீர். அவர்களுக்காக நீர் துக்கப்படவும் வேண்டாம். எனினும் நம்பிக்கையாளர்களின் மீது கனிவோடு இருங்கள். பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிப்பவனாக நிச்சயமாக நான் இருக்கிறேன் என்று நீர் கூறுவீராக. பலவாறாக பிரித்தவர்கள் மீது முன்னர் நாம் இறக்கியவாறே இந்த குரானை பலவாறாக பிரிப்போர் மீதும் உம் இறைவன் மீது ஆணையாக நிச்சயமாக நாம் அவர்கள் அனைவரையும் விசாரிப்போம், அவர்கள் செய்து கொண்டிருந்த செயல்களை பற்றியும். ஆதலால் உமக்கு கட்டளையிடப்பட்டதை வெளிப்படையாக அவர்களுக்கு அறிவிப்பீராக. இணை வைப்பவர்களை புறக்கணித்து விடுவீராக. உம்மை ஏளனம் செய்பவர்கள் சம்பந்தமாக நாமே உமக்கு போதுமானதாக இருக்கின்றோம். இவர்கள் எத்தகையோர் என்றால் அல்லாஹ்வுடன் வேறு தெய்வத்தையும் ஆக்கிக் கொள்கிறார்கள். பின்னர் அறிந்து கொள்வார்கள். இவர்கள் பேசுவது உம் நெஞ்சத்தை எப்படி நெருக்குகிறது என்பதை நாம் அறிவோம். நீர் உம் இறைவனை புகழ்ந்து துதிப்பீராக. முற்றிலுமாக பணிந்து நடப்போரில் நீரும் ஆகிவிடுவீராக. இன்னும் நீர் உள்ளச்சம் பெற வேண்டி உம் இறைவனையே நோக்குவீராக. அல்ஹம்துலில்லாஹ்.